SPT farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு வட இந்திய நாட்டின மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடுகள் அனைத்தும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, ஒரு சுவாரஸ்யமான டீட்டெயில் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஸோ மொத்தமாக இந்த வீடியோ பதிவில் ஒரு 15 கிர் மாடுகள் விற்பனைக்கு வந்துருங்க. அடிக்கடி நாம் வந்து நாட்டு மாடுகளோட விற்பனை பதிவு வந்து போட்டுட்டு வரோம். பர்டிகுலராக அந்த கிர் மாடுகளோட விற்பனை பதிவு போடும்போது ஒரு 10 மாடில் ஒரு 7 மாடு சனையாக இருக்குது, 2 மாடு கறவையில் இருக்குது, இந்த மாதிரி போடுவோம். இப்போ இந்த 15 மாட்டில் எல்லாமே செனை மாடு தாங்க. இந்த சினை மாடுகள் அனைத்துமே ஒரு 20லேருந்து 25 நாளில் கண்ணு இறங்குற மாதிரி, ஒரு 15 நாளில் கண்ணு இறங்குற மாதிரி விற்பனைக்கு வந்திருக்கு. எல்லாமே ஒரிஜினல் பாவ்நகர் பிளட் லைன் மாடுகள் தான். இவங்க பர்டிகுலராக குஜராத்துக்கு போயிட்டு ஒவ்வொரு மாடும் பர்டிகுலராக பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி தான் மாட்டை எடுத்துகிட்டு வராங்க. இவர் போயிட்டு அங்கே விசிட் பண்ணி அந்த வீடியோஸ் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. ஒவ்வொரு ஃபார்மராக பார்த்து ஒரு ஒரு மாடாக வாங்கின வீடியோஸும் நமக்கு அனுப்பியிருந்தார். அவர் ஃபோன்லேயும் ஸ்டேட்டஸ் வச்சுருந்தார். இதெல்லாமும் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அப்படி ஒவ்வொரு மாடாக பார்த்து செலக்ட் பண்ணி தான் மாட்டை கொண்டு வரோம் அப்படின்றாங்க. இப்படி எடுத்துகிட்டு வர மாடுகள் எல்லாமே 4 பல் முதல் இருக்கிறதா சொல்கிறாங்க. இரண்டாம் ஈத்து மாடுகளாகவே இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ ஒரு 20-25 நாளில் கண் இறங்குற மாதிரி இருக்குது. இந்த மாடுகள் அனைத்துமே கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 12 முதல் 14 லிட்டர் கறவையில் இருக்கக்கூடிய மாடுகளாக இருக்குது. அடுத்தடுத்து இதுக்கு 2-1 லிட்டர் கறவை கூட்டிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. முக்கியமான விஷயம், நாட்டு மாடு பால் தான் குடிப்பேன், இல்லை நான் நாட்டு மாடு தான் வளர்ப்பேன், பர்டிகுலராக எனக்கு கிர், காங்கிரேஜ், சாகிவால் இது மாதிரியான மாடுகள் நான் பார்க்குறேன் அப்படின்னா இவங்க கிட்ட அதுக்கு தேவையான அனைத்து மாடுகளுமே இருக்குங்க. நீங்கள் எந்த ரக மாடுகள் கேட்டாலும் இவர் தரலாம் அப்படின்னு சொல்கிறாருங்க. இதை தாண்டி எனக்கு வந்து கிடேரி கன்றுகள் வேணும் அப்படின்னாலும் இவர்கிட்ட அவைலபிள் தான். இப்போ குஜராத்லேருந்து எடுத்துன்னு வந்த பேட்சில் கிடேரி கன்றுகளும் சேர்த்து தான் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாருங்க. தற்போதைக்கு இவங்க பண்ணையில் தான் எல்லா மாடுகளுமே அவைலபிள். இவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து யூடியூப் பார்த்துலாம் மாடு எடுக்க வேணாம், நீங்கள் நேராக வாங்க, உங்களுக்கு எந்த மாடு பிடிச்சிருக்கோ அதை பர்டிகுலராக பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. சுழி தவறு ஏதும் இல்லாமல் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒவ்வொரு விவசாயிக்கிட்டையும் போய் பார்த்து சுழி சுத்தமாக இருக்கா அப்படின்றத பார்த்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பொதுவாகவே வந்து நாட்டு மாடுகள், வட இந்திய நாட்டு மாடுகள்னாவே கறவைக்கு கால் அணைக்கணும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஒரு சாங்கியத்துக்கு கறவைக்கு கால் அணைச்சி கறவை கறந்துக்கலாம். மாடுகள் எல்லாமே பொறுமையான சாதுவான மாடுகளாக தான் இருக்கும். உங்களோட சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக மாடு உதைக்குதா முட்டுதா, உங்களுக்கு ஏற்ற அளவுக்கு மாடு இருக்கா, ஏன்னா ஒரு வட இந்திய மாடுகள்னால பட்ஜெட் பெரிய மாடாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது உங்களோட மென்டாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி அந்த மாடு, அவங்க அழகுக்கு ஏற்ற மாதிரி மாடு இருக்கா அப்படின்றத பார்த்து இல்லாமல் நீங்கள் எடுத்துடலாம். இதை தாண்டி நீங்கள் அரவிந்த் கௌசேவாவுக்கு போனீங்க அப்படின்னா ட்ரைனிங்ஸும் ஃப்ரீயாக தரலாம் அப்படின்றாங்க. இந்த மாடுகள் இல்லை, அதாவது நாட்டு மாடுகளை தாண்டி நம்ம வந்து கலப்பின மாடுகள் பண்ணுறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கான ட்ரைனிங்ஸ் வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துடலாம் அப்படின்றாங்க. ஒரு ஷெட் எப்படி அமைக்கிறது, மாடுகளுக்கான கறவையை இன்க்ரீஸ் பண்ணுறது, 2 மாட்டுலேருந்து 10 மாடாக எப்படி உருவாக்கலாம், இதுக்கான ஐடியாஸ்லாமும் பண்ணலாம். அதை தாண்டி வந்து ஒரு மாட்டோட சாணத்துலேருந்து எப்படி மதிப்பு கூட்டலாம், இப்படியான நிறைய ஐடியாஸும் உங்களுக்கு ட்ரைனிங்ஸில் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காருங்க. ஸோ நீங்கள் இதெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எல்லாமே நல்ல ஒரு கிர் மாடுகளாக அனைத்துமே நல்ல பொறுமையான சாதுவான மாடுகளாகவே இருக்குது அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. ஸோ ஒரு 25 நாள் வரைக்கும் ஒரு கண்ணுன்ற அளவுக்கு இருக்குது அப்படின்றாங்க. ஸோ இந்த மாடுகள் அனைத்தும் விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நான் பார்க்கும்போது கிருஷ்ணகிரி மாவட்டம் அடுத்த ஒசூரில் தாங்க இந்த அனைத்து மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கு. அரவிந்த் கௌசேவாவோட கான்டாக்ட் நம்பர் தான் வீடியோவில் கொடுத்துருக்கேன். டேரெக்டாக அவரை கால் பண்ணி பேசுங்க, நேரில் போய் பார்த்து மாட்டை எடுத்துக்கோங்க. நன்றி.